Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சங்கர் பண்ணி வந்து பேசுகிறாங்க. அக்கா இங்கே தான் இருக்காங்க ஜெகதீஷ் மாமா, இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? ஜெகதீஷ் கண்ணை திறந்தா நமக்கு பிரச்சனை தான். இந்த வாட்டி நம்ம போய் மாட்டிக்க கூடாதுக்கா, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாயிட போகுது. ஆமாம், இந்த வாட்டி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் யோசிக்கணும். அவனோட ஒரிஜினல் மாமாவுக்கு நான் ஃபோன் அடிக்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கருப்பூர்வத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல சொல்லு தாரா, என்ன விஷயம்? போன வாட்டி வந்து ஜெகதீஷ் வந்து அமுச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு நானே போனேன், பிரச்சனையாயிருச்சு. இந்த வாட்டி நீ போ, மேபி அங்கே கொஞ்சம் பாதுகாப்பாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த வாட்டி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரி தாரா, நான் மட்டும் போட்டால் கூட 4-5 பேர் சேர்த்து கொண்டு போட்டா? இல்லை இல்லை, நீ மட்டும் போ, திடீர்னு வந்து மாட்டிக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா நீ தப்பிச்சிருவ, மற்றவங்களா இருந்தால் மாட்டிப்பாங்களே, அதுவும் கரெக்டு தான் சொல்லி அந்த அட்ரஸ் டீட்டெயில் மட்டும் எனக்கு அனுப்பிச்சு வை, இன்றைக்கி நைட்டே வந்து காரியத்தை சிறப்பாக முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே வெண்ணிலா வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தேனும் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அந்த கற்பூர்வம் வராங்க. வந்தோடனே எடுத்தோடனே வந்து மெயின் டோரை வந்து ஈஸியாக வந்து திறந்துட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல திறந்து முடிச்சோன்னே திருப்பி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி சாத்தி வச்சிடுறாங்க. இங்கே தான் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை தான் ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஏதோ ஒரு பொருள் வந்து காலில் வந்து இடித்து கீழே விழும் போது கற்பூரம் கரெக்டாக வந்து அதை பிடிச்சிட்டாங்க. நல்ல வேளை மாட்டிக்கலன்னு சொல்லி பொறுமையாக நிதானமாக வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப வந்து தேன் வந்து ஏஞ்சிடுறாங்க. திடீர்னு வந்து சோபாக்கு பின்னாடி வந்து கற்பூரம் வந்து ஒளிஞ்சிக்கிச்சு அந்த இடத்துல. அக்கா எனக்கு தண்ணி வேணும்க்கா, எடுத்து தரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தேனு, உனக்கு தான் வந்து இருட்டை கண்டாலே பயம் இல்லை, லைட்டை போட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஐயோ லைட்டு போட்டால் நம்ம மாட்டிப்போமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சோபாக்கு பின்னாடி வந்து பதுங்கியிருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து தண்ணி வந்து குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறமேட்டுக்கு ஏதோ ஒரு நிழல் வந்து தெரியுது. தேன் வந்து பார்த்துட்டாங்க அந்த இடத்துல. கிச்சன்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறப்ப அக்கா அக்கா அங்கே ஒரு நிழல் தெரியுதுக்கா, என்ன ஏதுன்னு தெரிலக்கா அப்படின்னு சொல்லும்போது கற்பூரம் வந்து வேற ஒரு ரூம்குள்ளே வந்து மெல்லமாக போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. என்ன தேனு சொல்கிற, இங்கே வந்து பூட்டின கதவு பூட்டினபடியே தான் இருக்குது, திறந்துருந்தாலும் யாரும் வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். சரி நான் கொல்லை கதவை எதுக்கும் செக் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லி திறந்து பார்க்குறாங்க. கிரில்லும் பூட்டி தான் இருக்குது, எல்லாம் பூட்டி தான் இருக்குது. அப்புறம் எப்படி இருந்தாலும் ஒரு வாட்டி பாருக்கா அப்படின்னு சொல்லும்போது கற்பூரம் வந்து கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. யாரும் இருக்கிற மாதிரி தெரிலம்மா, நீ வந்து நல்லா தூங்குமா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் எனக்கு பயமாக தான்க்கா இருக்குங்கிற மாதிரி தேன் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல தூங்கு, நான் தான் பக்கத்தில் தானே இருக்கேன், அப்புறம் என்ன உனக்கு பயங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. அப்படியே வந்து கேஷுவலாக வந்து லைட் அணைச்சி தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இங்கேருந்து எந்திரிப்போம், அப்படி எந்திரிச்சாதான் வந்து நம்மளால் வந்து எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஜெகதீஷ் உன்னை அமுச்சு வைக்கிறதுக்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படுது போல இருக்குது. சரி ஆனால் இன்னைக்கு நைட்டு நீ தாண்ட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே யதார்த்தமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தேன் வந்து தூங்காமல் இன்னமும் முழிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க போல இருக்கு. அப்போன்னு பார்த்து அந்த ரூம்குள்ளே யாரோ போனதை பார்த்துட்றாங்க நம்ம தேனு. அக்கா அந்த ரூம்குள்ளே யாரோ ஒருத்தவங்க போன மாதிரி தான்க்கா இருந்துச்சு, என்ன இவ தூங்காமல் நம்மளே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கா, இப்படி இருந்தால் எப்படா சரி வரும், சரி நம்ம ஜெகதீஷை வந்து எப்படி இருந்தாலும் அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது லைட்டை போடுறாங்க. சரின்னு பார்த்தா ஜெகதீஷ் ரூம் பக்கத்தில் ஒரு கருப்பு ரூம் இருக்குது. உடனே பார்த்துட்றாங்க அந்த இடத்துல, யாருடா நீ யாருடா நீ அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஜெகதீஷ் இது மாதிரி பண்ணலான்னு சொல்லி ஒரு பொருள் வந்து எடுத்துகிட்டு இது மாதிரி பண்ண வராங்க. ஜெகதீஷ் வந்து கண் முழிச்சு அதை வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க போல இருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி இவனை உண்டுலன்னு ஆக்கணும்னு சொல்லி ஒரு கட்டை அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. மாஸ்க் வந்து போட்டிருக்கனால சரியாக வந்து முகம் வந்து தெரில. தேன் வந்து அப்பான்னு பார்த்து பிரில்லியண்ட்டாக மிளகா அப்படி எடுத்துகிட்டு வரதுக்காக குடு குடுன்னு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து வெண்ணிலாவும் நம்ம ஜெகதீஷும் சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப அந்த மிளகா அப்படி எடுத்து கரெக்டாக வந்து தூவி போட்டாங்க போல இருக்குது. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவனை பிடிங்க இவனை விடாதீங்கன்னு ஜெகதீஷ் வந்து ஃப்ளூயண்ட்டாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுல, கருப்பூர்வம் செய்ய வந்தாங்களே, அதனால தான் அவங்களுக்கு ஈஸியாக வந்து ஜெகதீஷ் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் வந்துருச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். ஒரு பக்கம் இங்கே இருந்தால் இனிமேட் மாட்டிப்போம், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு எஸ்கேப் ஆகிறதுக்காக வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. சூர்யா வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. மாறி வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் திருப்பி வந்து மாமாக்கு ஆபத்து வர மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. நம்ம மாறி வந்து சூர்யா கிட்ட அதெல்லாம் வராது தூங்கு அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக தூங்கிட்டு இருக்கிறப்ப திருப்பி வந்து நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. இது மாதிரி கருப்பூரம் வரது எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே வந்து ஓ இப்போ தான் சொல்லி முடிச்சேன், அதுக்குள்ளே கனவாகவே வந்துருச்சா, சரி நான் எதுக்கும் இப்போ போய் பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல இன்ஸ்பெக்டரையும் நம்ம சூர்யா எல்லாரும் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ போய் கதவை தட்டினா டிஸ்டர்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் கற்பூரம் வந்து ஆப்போசிட்டில் வரதை வந்து பார்த்துட்றாங்க. என் மனைவி சொன்னால் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கும், பார்த்தீங்களா ஆப்போசிட்லேருந்து வரான், அச்சச்சோ என்னடா இவங்க வேற வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கொல்லை பக்கம் வழியாக குடுக்குன்னு ஏறி காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிக்கலான்னு போகிறாங்க. சூர்யாவும் அந்த இன்ஸ்பெக்டரும் பின்னாடியே வந்து துரத்திட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஏறி குதிக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து இடிச்சுக்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அவங்களால சரியாக வந்து ஓடவும் இல்லை. அச்சச்சோ கண்ணிலையும் சரியாக தெரிய மாட்டேங்குது, இப்போ காலை வேற இடிச்சுக்கிட்டோம், இப்போ என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் கற்பூரம் வந்து தடுமாறுற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க.